நம்ம பிராய்லர் சிக்கன் நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா? நாட்டுக்கோழி நல்லதா பிராய்லர் கோழி நல்லதா அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம். நார்மலாக இப்போ நம்மலாம் ஹோட்டல் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் என்னென்ன வெரைட்டி செய்யலையோ அது எல்லாத்தையும் மெனு கார்டை வாங்கி ஆளுக்கு ஒன்றா ஆர்டர் பண்ணி, நீ வந்து தந்தூரி சிக்கன், நான் பார்பிக்யூ சிக்கன், நீ வந்து கிரில் சிக்கன் சொல்லு, நீ சிக்கன் டிக்கா சொல்லு, ஆளுக்கு ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் சொல்லும் போதே இப்போ உங்கள் நாக்கில் எச்சி ஊறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எதை ஆர்டர் கொடுக்கலாம் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த ஹோட்டலில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா இத்தனை வெரைட்டிஸ், இது எல்லாமே பிராய்லர் சிக்கன்லேருந்து தான் செய்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பிராய்லர் சிக்கன் நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிராய்லர் சிக்கன் வந்து கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது நாளில் ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அது சாப்பிட்டு வளர்றதே வந்து ஒரு நல்ல உணவு இல்லை. ஒரு நல்ல உணவு சாப்பிட்டு வளராத ஒரு உயிரினம் வந்து நம்ம உடம்புக்கு எப்படி நல்லதை கொடுக்க முடியும்? நம்ம வந்து அனிமல் புரோட்டீன் வேணும்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்றதை கேட்டிருப்பீங்க. அனிமல் புரோட்டீன் நம்ம உடம்புக்கு நல்லதுதான், நானும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது எங்கேருந்து வருது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிராய்லர் சிக்கன்ல வந்து அந்த மசில்லே வந்து உங்களுக்கு புரோட்டீன் ரிச் கிடையாது. அதுல வந்து ஹை ஃபேட் இருக்கு. அந்த ஃபேட்டும் நமக்கு நல்லதான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நமக்கு நல்லது இல்லை. இப்ப ஒரு முப்பது நாள்ல அது ஒரு ரெண்டு கிலோ வந்துருது. அதை எப்படி வளர்க்குறாங்க? ஒரே ஒரு கூண்டுக்குள்ள அது வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு பெருசா ஒரு பெரிய கூண்டு வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள அது நின்னுக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு அதால ஒரு பத்தடி இருபது அடிக்கு மேல அங்கிட்டு இங்கிட்டு போகாது. அதே நம்ம நாட்டுக்கோழி பாத்தீங்கன்னா அது அங்கங்க சுத்தி திரிஞ்சு வயல்வெளியில ஆஹ் சீச்சு சீச்சு விட்டு அது உள்ள உள்ள புழுவு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அதுவா சாப்பிட்டுட்டு இருக்கும். அது சுதந்திரமா அங்க போகும் இங்க போகும். சாயந்தரம் ஆனா ஒரு இடத்துல வந்து அடைஞ்சுக்கும், திருப்பி காலையில அது வேலையை ஸ்டார்ட் பண்ணும். ஸோ நாட்டுக்கோழி அப்படின்றது அங்கங்க அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கு தேவையான உணவுகளை, இயற்கை உணவுகளையும் ப்ளஸ் வந்து ஓனர்ஸ் என்ன போடுறாங்களோ அந்த கம்பு, சோளம், அரிசி இந்த மாதிரி அதை சாப்பிட்டு வளருது. ஸோ ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத ஒரு உயிரினம் நமக்கு நல்லதை எப்படி கொடுக்க முடியும்? இதை வந்து நாட்டுக்கோழியை வந்து சமைக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும், அதாவது ரொம்ப நேரம் தேவைப்படும். ஆனா வந்து பிராய்லர் கோழி பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெந்துடும். அது வந்து ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு அந்த டேஸ்ட்டுமே ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். இதை கடிச்சு சாப்பிட்றதுக்கும் அதை கடிச்சு சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ நாட்டுக்கோழி நல்லதா பிராய்லர் கோழி நல்லதா அப்படின்றத இப்போ நான் பேசுனதுலேருந்தே நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது வாங்க இந்த பார்பிக்யூ, டிக்கா, கிரில் சிக்கன் இதுக்கெல்லாம் வரலாம். என்னன்னா இதெல்லாம் ரொம்ப ஹை டெம்பரேச்சர்ல குக் பண்றாங்க. இது ஹை டெம்பரேச்சர்ல குக் பண்ணும்போதே அதுல இருக்க சில வந்து புரோட்டீன் சப்ஸ்டன்ஸ் அதெல்லாம் வந்து டிஸ்இன்டகிரேட் ஆகுது. டெட்ராசைக்ளிக் அமைன்ஸ் அப்படின்றது வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. பாலிசைக்ளிக் அமைன்ஸ், ஹைட்ரோ கார்பன்ஸ் இதெல்லாம் அதுல இருந்து ரிலீஸ் ஆகுது ஹை டெம்பரேச்சர்ல இருக்கும்போது. ஸோ அதுல உள்ள புரோட்டீன் டிஸ்இன்டகிரேட் ஆகி இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ், அமைன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. இது நமக்கு என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ஸுக்கு வந்து ப்ராஸ்டேட்டிக் கேன்சர் வருது, லேடிஸ்க்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வருது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பியூபர்ட்டி, அதாவது ஆஹ் பெண் குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்ட், எயித்து ஸ்டாண்டர்ட் அப்படி தான் இருந்தது. இப்போல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு, இந்த மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். ஆஹ் இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த பிராய்லர் சிக்கன் தான். ஏன்னா அதில் கொடுக்கப்படுற ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல்ஸை நம்ம குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு இயர்லியாகவே பியூபர்ட்டி வந்து வந்துடுது. அந்த குழந்தை பருவத்தை கூட அவங்க என்ஜாய் பண்ண முடியாமல் அந்த குழந்தைங்களுக்கு வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிளை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும் தானே. நிறைய கேன்சர், குழந்தை பருவத்தில் வர கேன்சர்லாம் இப்போ அதிகமாயிட்டே போகுது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த பிராய்லர் சிக்கன். முதல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்ல தான் நிறைய பேர் இறந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் டிசீஸ், அதாவது நம்ம என்ன சாப்பிட்றோம் எப்படி இருக்கோன்றதை வச்சு வர வியாதிகள்னால தான் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ இதை புரிஞ்சுட்டு பிராய்லர் சிக்கன் நம்ம உடம்புக்கு உகந்தது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நான்வெஜ்ஜை படிப்படியாக குறைச்சிட்டு அப்படியே நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கணும் அப்படின்னா நாட்டுக்கோழி அதையும் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல், ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் குக் பண்ணாமல், பழங்காலத்தில் நம்ம வந்து பாட்டி தாத்தா எப்படி சாப்பிட்டாங்களோ அதுபடி சாப்பிட்டோம்னா உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் குறித்து மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரி என்ன மற்றும் மூளை எனும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் என்ற இரண்டு புத்தகத்தின் வழியாக விரிவாக தெரிந்து கொள்ளலாம். புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.